ஒரு பைசா கூட தரல. கேள்வி கேட்ட பாஜக vanathi srinivasan பட்டென பதிலடி கொடுத்த அமைச்சர் thangam thennarasu. கோவை மெட்ரோ ரயில் திட்டம் பற்றி பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan சட்டசபையில கேள்வி கேட்டதற்கு ஒரு நிமிடம் கூட யோசிக்காம மத்திய அரசிடம் நிதி பெற்று தருமாறு பதிலடி கொடுத்துள்ளார் நிதி அமைச்சர் thangam thennarasu. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் budget கூட்டத்தொடர் பிப்ரவரி 12ஆம் தேதி ஆளுநர் RN Ravi உரையுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 19ஆம் தேதியன்று தமிழ்நாடு அரசின் 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதி அமைச்சர் thangam thennarasu தாக்கல் செய்தார். தமிழக அரசின் பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசுகையில கோவையில் ரூபாய் 10,740 கோடி மதிப்பிலும் மதுரையில ரூபாய் 11,368 கோடி மதிப்பிலும் மெட்ரோ ரயில் திட்டங்களை கொண்டு வர திட்ட அறிக்கை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு மத்திய அரசின் அனுமதி கிடைத்த உடனே பணிகள் தொடங்கும் என்று நிதி அமைச்சர் thangam thennarasu கூறியிருந்தாங்க. இந்த நிலையில சட்டப்பேரவையில் budget மீதான விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும் எப்போது பணிகள் தொடங்கும் என்றும் கோவை தெற்கு தொகுதி பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan கேள்வி எழுப்பினாங்க. வானதி ஸ்ரீனிவாசனுக்கு பதிலளித்த நிதியமைச்சர் thangam thennarasu, மெட்ரோ ரயில் திட்டம் கோவையில் வருவதற்கு ஆர்வமாக உள்ள கோவை சட்டமன்ற உறுப்பினர் ஏன் இதுவரைக்கும் மத்திய அரசு இதற்கு உரிய ஒப்புதல் அளிக்க மறுக்கிறது என்பதை கேட்டு சொல்லலாமே. கோவைக்கு அருகில் உள்ள கொச்சியில் மெட்ரோ ரயில் ஒப்புதல் அளித்த மத்திய பாஜக அரசு கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்க ஏன் மறுக்கிறது? இதுவரை சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான செலவான 69,000 கோடி ரூபாய் முழுவதும் மாநில அரசின் சொந்த செலவிலேயே செயல்படுத்தப்பட்டது. இதுவரை மெட்ரோ திட்ட பணிகளுக்கு மத்திய அரசு ஒரு பைசா கூட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கொடுக்கல. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan அவர்கள் மத்திய அரசிடம் விரைவில் கோவை மெட்ரோ ரயிலுக்கு ஒப்புதல் அளிப்பதுடன் அதற்கான நிதியும் வழங்க வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதையடுத்து எழுந்து பேசிய vanathi srinivasan, சென்னை, மதுரை, கோவை மெட்ரோ திட்டம் குறித்த தகவல்களை கொடுத்தால் நிச்சயமாக மத்திய அரசுடன் பேசி உதவி செய்ய தயார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக எவ்விதமான அரசியலும் பார்க்காமல் உங்களுடன் இணைந்து பணியாற்ற தயார் என தெரிவித்தார். எப்பொழுதும் சட்டசபையில பாஜக எம்எல்ஏக்களுக்கு திமுக அமைச்சர்கள் சட்டென பதிலடி கொடுப்பாங்க. வழக்கம் போல இந்த முறையும் பாஜக vanathi srinivasan கேட்ட கேள்விக்கு சரியான பதிலடி நிதி அமைச்சர் thangam thennarasu கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு வராங்க திமுக தொண்டர்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள Empty of Life 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.